youtube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். YouTubeல இப்போ புதுசாக ஒரு ஆறு அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி இப்போ நம்ம இங்கே பார்க்கலாம். மீண்டும் மீண்டும், அதாவது திரும்ப திரும்ப அப்லோட் செய்யப்படுற வீடியோக்களுக்கு இனி பணம் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணுற வீடியோவுக்கு இனிமேல் பணம் வராது. ஒரு வீடியோவை போலவே மற்றொரு வீடியோவை உருவாக்குதல், அதாவது ஏற்கனவே அப்லோட் பண்ண ஒரு வீடியோவும் போலவே இன்னொரு வீடியோவை அதே போல் திரும்பவும் உருவாக்குனா அதுக்கும் பணம் வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி உருவாக்கப்படும் வீடியோக்கள், அதாவது பார்த்திங்கன்னா ஏஐ வீடியோ, ஏஐ மூலியமாக பண்ணுற வீடியோங்களுக்கும் இதுக்கு மேலே அமௌண்ட் வராதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த மாதிரி வீடியோனா உங்களுடைய உழைப்பு அதில் அதிகபட்சமாக இருக்கணும். அப்படி இருந்த பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து அதில் அமௌண்ட் வரும். முழுக்க முழுக்க ஏஐ பயன்படுத்தியே பண்ணோம் அப்படின்னா அதுக்கு இதுக்கு மேலே அமௌண்ட் வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்றவர்களின் வீடியோக்களை காப்பி அடித்து சில திருத்தங்களை மட்டும் செய்த வீடியோக்கள், அதாவது மற்றவங்க அப்லோட் பண்ண ஒரு வீடியோவை அப்படியே நாம் காப்பி பண்ணி அதில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை மட்டும் பண்ணி அந்த மாதிரி வீடியோவை நாம் அப்லோட் பண்ணாலும் youtube இதுக்கு மேலே அதுக்கும் அமௌண்ட்டு தராது என்பதாக இப்போ சொல்லியிருக்காங்க. தரம் குறைந்த வீடியோக்கள் மற்றும் டெம்ப்ளேட் மாடல் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள், அதாவது லோ குவாலிட்டியில் போடுற வீடியோக்கள், அப்புறம் டெம்ப்ளேட் மாடலில் அதனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்ட வீடியோ, இது மாதிரி போடுற வீடியோங்களுக்கும் இதுக்கு மேலே அப்லோட் பண்ணோம் அப்படின்னா யூடியூப்லேருந்து அமௌண்ட் வராது அப்படின்னு youtube தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ரொம்ப லோ குவாலிட்டியாக இருக்கக்கூடாது, நல்ல குவாலிட்டியான வீடியோவாக மட் அப்லோட் பண்ணால் மட்டும்தான் இனிமேல் youtube அமௌண்ட் நமக்கு தரும். மிக குறைந்த முயற்சியில் உருவாக்கப்பட்ட வீடியோக்களுக்கு இனி பணம் கிடைக்காது அப்படின்னு youtube தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மிக குறைந்த முயற்சி அப்படின்னா நம்மளுடைய வேலை முழுக்க முழுக்க வீடியோவில் இருக்கணும் அப்படின்னு தான் இப்போ எல்லா அப்டேட்டும் பார்த்திங்கன்னா அதை தான் சொல்லுது. நம்மளுடைய வேலை கம்மியாக சும்மா ஒரு வீடியோவை எடுத்து அப்டேட் பண்ணி அதில் வந்து சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு எடிட் பண்ணி சின்ன சின்ன எடிட் பண்ணி இந்த மாதிரி சும்மா அப்படியே எடுத்து போட்டோம்னா அதுக்கு இதுக்கு மேலே அமௌண்ட் வராதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. youtube தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்க இந்த எல்லா அப்டேட்டுமே முழுக்க முழுக்க நமக்கு என்னத்தை உணர்த்துது அப்படின்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒர்க்கு அதில் இருக்கணும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய ARIVU ARANGAM சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.